ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நேத்திக்கு நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போனோம். அந்த இடத்த நான் வீடியோவில் காமிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் சில செடிகள், நானும் என் ஃப்ரெண்டு ஜெயாவும் போனோம். அங்கே பாருங்கள், எனக்கு மருதாணி கிடச்சிருக்கு பாருங்கள். அப்புறம் வந்து வாடாமல்லியில் வந்து பூ பூத்துருந்தது, அதையும் நாங்கள் எடுத்துட்டோம். அதையும் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், மருதாணி கிடச்சிருக்குங்க. அதை ஒரு பெரிய பாட்டில் வந்து வைக்கிறோம் அப்படிங்கிற முடிவு. இது என்ன செடின்னு சொல்லுங்கள் வியூவர்ஸ். இது என்னதுன்னு தெரியல. பார்க்கறதுக்கு சேப்பங்கிழங்கோட இலை மாதிரி இருந்தது, அதனால் டக்குன்னு எடுத்தேன். ஆனால் அடியில் கிழங்கும் இல்லை. அப்புறம் இதெல்லாமே நான் வந்து எடுத்துன்னு வந்தது. வாடாமல்லியில் நிறைய ரகம் இருக்குது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதில் வந்து இது இந்த ஒரு ரகம்தான். இது நிறைய கொண்டு வந்தேன். அப்புறம் இதை வந்து எடுத்து பார்த்தேன், எடுக்க முடியல. சரி ஊனி வைப்போம். வரும்
உங்களுக்கு ஆனால்
வியூவர்ஸ், இந்த பாருங்கள், இந்த ஓமவல்லி பாருங்கள், குட்டி செடியிலேயே ஆ இந்த ஓமவல்லி இருக்கு.
இந்தாங்க, இந்த வேரோடு
எடுத்துட்டியா? நான் வீட்டில் கொண்டு நட போகிறேன். நாங்கள் ஒரு காட்டுக்குள்ளே இருக்கோம் பாருங்க, செடிக்கு அலைஞ்சிட்ருக்கோம். வியூவர்ஸ், நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? ஒரு காட்டுக்குள்ளே வந்திருக்கோம் பாருங்க. என் ஃப்ரெண்டும் நானும் அங்கே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இந்த ஓமவல்லி பூ காமிச்சிருந்தாங்க. அதுக்காக நான் வந்து இங்கே பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால் நான் வந்து இதை எடுத்து இப்போ போட்டிருக்கேன். நன்றி. ஏகப்பட்ட சுண்டைக்காய் காய்ச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், செடி நிறைய நான் எடுத்திருக்கேன். நாளைக்கு நமக்கு சேனலில் வீடியோ வரும். நிறைய மருதாணி, அப்புறம் வந்து ஓமவல்லி, அப்புறம் வந்து நிறைய செடிகள் எடுத்திருக்கேன். அதை நாளைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சுண்டைக்காய் ஏற முடியுமா? சுண்டைக்காய் செடி. இது என்னது? கடுகா?
ம் ம் கடுகு தான்.
கடுகு செடியா?